ஜூஸா? சின்ன கிளாஸ் எடுக்க வேண்டியதானே, ஏன் இவ்வளோ பெரிய செம்பு? செம்பில் குடிச்சா தான் வயிறு நிறையுமா? சரி வாங்கிக்க, இந்தா இந்தா. என்னம்மா சுற்றி தரவா? இந்தா போதுமா? ஆ குடி. நல்லா இருக்கா? ஏன் சின்ன கிளாஸ் எடுக்க வேண்டியதானே, ஏன் இவ்வளோ பெரிய செம்பு? வயிறு நிறையுமா? உன் சட்டையில் என்னடா எழுதியிருக்கு? ஏபிசிடி எழுதியிருக்கா? அது என்ன வார்த்தை தெரியாது. அப்போ என்னதான் எழுதியிருக்கு? என்ன கலரு மேலே உள்ளது?
சக்கு
என்ன கலரு சொல்லு? மேலே இருக்கிறது என்ன கலரு?
பச்சின் சின் பச்சின்
ஆ பச்சைனா?
பச்சின்
ரெட்டு
பச்சின் இது
ரெட்டு அது
மா பச்சு பச்சின்
பச்சினா? இதா பச்சின்னு?
ம்
இது இது பச்சினா? என்னடா சொல்கிற? இது என்ன கலரு? ஆ ரெட்டு.
அட்டு
அதை சொல்கிறதுக்கு ஏன் இவ்வளோ தூக்கு முழிக்கிற? இது என்ன கலரு?
அட்டு
ரெட்டு. இது முதலே சொல்ல வேண்டியதானே. இது ஒரு சட்டை என்ன கலரு? T-shirt T-shirt என்ன கலருன்னு கேட்டேன்.
at
சிந்துது ஜூஸ். ஐயோ வேர்க்குமே கச்ச கச்சன்னு. என்ன ஒரு மாதிரியா முழிக்கிற? போதும் போதும், சளி பிடிக்கி. போதும்ல? யார் அது? மாமாவா? மாமா இல்லை. மாமா பேர் என்ன?
மாமா காணாமா
கருணா மாமாவா?
ஏ
ஆ இரு இரு, நான் ஊத்துறேன். கொட்டி போடுவா. இந்தா போதுமா? குடி. நான் கொஞ்சம் நீ கொஞ்சம். நல்லா இருக்கா?
அம்மா புச்சம்மா ம்
கொசு கடிக்குதா? சொரிஞ்சு விடு. கொசு கடிச்சா என்ன பண்ணனு?
ம் ம்
சொத்துன்னு அடித்து தூக்கி போட்டுறேன்னு. ஆ கடிக்கிற வரைக்கும் காத்திருக்க கூடாது. லைட்டாக தொடையிலையா சப்புன்னு அடிச்சிடனே.
ம்.
அம்மா இப்போ காணாமே கொஞ்ச நேரம் தேடுனியா?
ம்.
தேடுனியா தேடலையா?
இல்லை.
தேடலை?
ம்.
ஏன்?
அம்மா காயிதா.
ஆ.
அம்மா பூச்சி இல்லை.
ம்.
அம்மா பாட்டாள் சேர்ச்சி காயிதா. நான் போன்
பாத்திரம் கழுவும் இல்லாட்டி குளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டியா?
ம்.
ஆ, நான் என்ன எங்கே போனேன் தெரியுமா?
ம்.
ஆச்சி வயலில் தண்ணி பாய்ச்சுறாங்கல்ல, அவங்களுக்கு போய் சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தேன்.
ம். ம்.
ம். நீ நல்லா செல்லு பார்த்துக்கிட்டே இருக்கவும் என்னை கவனிக்காமல் இருந்துட்ட.
ம். நான் கா காணா மாமா ஏ ஏ பொண்ணுட்ட.
கருணா மாமா இருக்கவும் இருந்தியோ?
ம்.
சரி சரி.
கான் நான் ஏ போல் காணா காணா மாமா ஏ பட்டு.
ஆ, கருணா மாமா கூட படுத்துட்டு இருந்தியோ?
ம்.
நான் அதான் விட்டுட்டு போய் ஆச்சிக்கு சோறு தண்ணிலாம் கொடுத்துட்டு பார்த்துட்டு ஓடியாந்துட்டேன்.
ம். ம். ம்.
என்னம்மா?
அண்ணி அண்ணி
தண்ணியா? வேர்வையா? யாருக்கு?
அம்மா.
அம்மாக்கா?
ம்.
வேர்த்தா தான் தேவையில்ல,
ம்.
அப்போ தான் கெட்ட தண்ணியெலாம் வெளியில் போகும்.
ம்.
ம். வேர்க்கணும், வேர்க்க வேர்க்க வேலை பார்க்கணும்.
அம்மா நான்
ம். என்னம்மா? உனக்கு வேர்க்கலை? வேர்த்துச்சா? அப்போ நல்லது தான். வேர்த்துச்சுன்னா துண்டை அடிச்சு தொடச்சிக்கிட்டே இரு, சரியா?
ஆ.
ஆ, சரி, பாய் சொல்லு. ஜூஸை வச்சுட்டு சொல்லு.
பாய்.
ம்
Felidi.
ம் என்னமோ சொல்லுது. ஓகே, பாய்.
பாய்.
ம்.